வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஓவர் கேட் மண்டோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ எடுத்துட்டு பாருங்க. ஸோ அவங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம கிரிட் இருக்கால இந்த மியோலிர் கோஸ்ட் ஸ்வாட். ஸோ இது ரெண்டுத்துக்கும் என்ஹான்ஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக எக்கச்சக்க என்ஹான்ஸ்மெண்ட் ஸ்டோனை வாங்கிட்டு வந்திருப்பான். ஏன் அப்படின்னா நம்ம கிரிட்டுக்கு லக் அப்படின்றது சுத்தமா ஒன்று கிடையாது. அதுலேயே முக்கியமா என்ஹான்ஸ்மெண்ட்ல சுத்தமா கிடையவே கிடையாது. ஸோ அதனால அட்லீஸ்ட் நிறைய வாங்கிட்டு வந்தாவது எதையாவது உருப்படியா நடக்குமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா நம்ம கிரிட்டோட டார்கெட் என்ன அப்படின்னா பிளஸ் எயிட்டுக்கு எடுத்துட்டு போனா போதும், அதுக்கு தான் முடி- முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுவா. ஆனா நம்ம கிரிட்டுக்கு எதுவுமே ஒழுங்கா நடக்கவே நடக்காது. இருக்கக்கூடிய அந்த நாலு மியால்னர்ல மொத்தம் மூணு மியால்னர்லயும் சரி, அந்த கோஸ்ட் ஸ்வாட்லயும் சரி, ஒரு ஓரளவு பிரஸ் பண்ணி வச்சதையும் கூட மொத்தமா குறைச்சு விட்டுருவான். சோ நம்ம கிரிட்டுக்கு வேற வழியே இல்லாம கடைசியா இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிளஸ் என்ஹான்ஸ்மெண்ட் ஸ்டோனை கடைசி மியால்னர்ல தூக்கி போடுவான். நம்ம கிரிட்டுக்கு எதுவுமே நடக்காதுன்னு தான் யோசிப்பான். ஆனா அதுல அதிசயமா ஒன்னே ஒன்று நடந்துரும். அது என்ன அப்படின்னா அல்டிமேட் என்ஹான்ஸ்மெண்ட் நடந்துரும். அதாவது நம்ம கிரிட் அந்த ஒரு வெப்பனை மட்டும் பிளஸ் டென்னுக்கு எடுத்துட்டு போயிருவான். நம்ம கிரிட்டே எதிர்பார்த்திருக்க மாட்டான். சோ இதோட தான் போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்போ நம்மளுக்கு அந்த எஸ்ஏ குரூப்பை தான் காட்டுவாங்க. சோ இந்த கேம் கம்பெனிக்காரவங்களுக்கு அந்த மார்பியஸ் ஒரு பெரிய நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்கும். அது என்ன அப்படின்னா இந்த அல்டிமேட்டான என்ஹான்ஸ்மெண்ட் இருக்குல்ல, அதாவது பிளஸ் டென் என்ஹான்ஸ்மெண்ட், இதை ஒரு பிளேயர் அச்சீவ் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நோட்டிபிகேஷன் போயிருக்கும். அதை பார்த்த உடனே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த ஒரு பிளஸ் டென்னை யாராவது அச்சீவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இதையே ஒரு பெரிய ப்ரொமோஷனா மாத்திரலாம்ல. அந்த ஒரு காரணத்தினால பண்டிகையை கொண்டாடுங்களே அப்படின்ற மாதிரி எல்லாரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பானுங்க. எல்லாரும் அப்படியே குதூகலமா இருப்பானுங்க. இப்ப அந்த ஒரு நேரத்துல நம்ம யூனா இருக்காங்கல்ல, அவங்களுக்குமே நம்ம கிரிட் பண்ண இந்த ஒரு விஷயம் உண்மையிலே ரொம்ப சூப்பரான விஷயமா தோணும். ஏன் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை இது வரைக்கும் யாருமே அச்சீவ் பண்ணதே இல்ல. ஆனா நம்ம கிரிட் அந்த அல்டிமேட்டான என்ஹான்ஸ்மெண்ட் அச்சீவ் பண்ணியிருக்கா. அதுவும் இல்லாம இதுக்கு முன்னாடி நிறைய ரிச்சான பிளேயர்ஸ் இருந்தாங்கல்ல, அவங்க எல்லாம் காசை கொட்டி கொட்டி ட்ரை பண்ணாலும் கூட பண்ண முடியாத ஒரு விஷயத்த நம்ம கிரிட் காசே செலவு பண்ணாம பண்ணியிருக்கான். இதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் இருக்கு. அது என்ன அப்படின்னா இப்ப நார்மலா ஒரு விஷயம் நடக்கல அப்படின்னா நம்மளா ஒரு ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போம், அதோட அப்படியே விட்டுட்டு போயிருவோம். ஆனா லெஜெண்டரி கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாம கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மணி நேரம் ஒவ்வொரு வெப்பனையும் உட்கார்ந்து உருவாக்கி அது யூனிக்கா வந்துருச்சு அப்படின்னா உடனே திரும்பி ஃபர்னேஸ்குள்ள தூக்கி போட்டு அதை திரும்பி உருக்கி திரும்பி இருபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு ஹேமர் பண்ணியிருக்கான். சோ இந்த அளவுக்கு டிட்டர்மினேஷன் நம்ம கிரிட் கிட்ட மட்டும் தான் இருந்திருக்கு. அப்படி டிட்டர்மினேஷன் இருக்கிறதுனால மட்டும்தான் நம்ம கிரிட் அந்த நாலு மியோன்லரையுமே லெஜெண்டரிக்கு கொண்டு போனது மட்டும் இல்லாம அதுல ஒண்ணு இந்த மாதிரி அல்டிமேட்டான என்ஹான்ஸ்மெண்ட் கொண்டு போயிருக்கான். இப்போ நம்ம கிரிட் பதினஞ்சு லெஜெண்டரி வெப்பன்ஸ் உருவாக்கிட்டான். ஆக்சுவலா ஒவ்வொரு அஞ்சு வெப்பனுக்கும் நம்ம கிரிட்டுக்கு அது பண்ண அந்த காரணத்துக்காக அந்த அச்சீவ்மெண்ட்டுக்காக ஏதாவது ஒரு பிரசன்ட் கிடைக்கும். சோ இந்த தடவை ஏதாவது ஒன்று நம்ம கிரிட்டுக்கு கிடைச்சிருக்கும். ஆனா அது என்ன அப்படின்றது நம்ம கிரிட்டுக்கும் அந்த சிஇஓக்கும் மட்டும் தான் தெரியும். சோ அதை இந்த டீம் லீடரான யூனாவும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இவங்க நம்ம கிரிட்டை க்ளோஸா ஃபாலோ பண்ணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவாங்க. சோ அதுக்காக நம்ம கிரிட் எங்க இருக்கா அப்படின்றத செக் பண்ணி பார்ப்பாங்க. நம்ம கிரிட் எங்க தெரியுமா இருப்பான், தன்னோட லெவல் இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்றதுக்காக அந்த வேம்பயர் சிட்டிக்கு கிளம்பி வந்திருப்பான். மொத்தமா இருக்கக்கூடிய அந்த பதினஞ்சு வேம்பயர் சிட்டிஸ்ல ஏழு சிட்டியை ஏற்கனவே இந்த ஓவர் கேட் கில்டு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. சோ மிச்சம் இருக்க போறது அந்த எட்டு சிட்டிஸ் மட்டும் தான். இப்போ நம்ம கிட்ட அட்டம் பண்ணும் அப்படின்னா அந்த எட்டு சிட்டிஸை மட்டும் தான் ட்ரை பண்ணணும். அதுலயும் முக்கியமா இந்த ரெண்டாவது சிட்டி இருக்குல்ல, அதுல தான் அந்த மேரி ரோஸ் இருப்பா அப்படின்னு சொல்லி நம்ம பிரகாம் சொல்லியிருப்பாரு. சோ அதனால அந்த ஒரு சிட்டியை தவிர்த்து மத்த எதை வேணாலும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட யோசிச்சுக்கிட்டு இருப்பா. ஆக்சுவலி இந்த இன்டர்நேஷனல் காம்படிஷன்ல கலந்துக்கிட்டு ஜெயிச்சவங்க இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பஃப் அப்படின்னு சொல்லி ஒன்னு கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே ஒரு மாசத்துக்கு இருக்கும். ஆக்சுவலா நம்ம கிரிட்டுக்கு அது முடியறதுக்கு இன்னும் ரெண்டு நாள் மட்டும் தான் இருக்கு. இப்போ அந்த ஒரு பஃபை யூஸ் பண்ணி நம்ம கிரிட்டுமே லெவலப் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ நம்ம கிட்ட அந்த ரேங்கிங்ஸை செக் பண்ணி பார்ப்பான். ஆக்சுவலா நம்ம கிராவ்கள் யூனிஃபைட் ரேங்கிங்ஸை விட்டு மொத்தமா போனதுக்கு அப்புறம் நம்ம ஜிபால் இருக்கால, அவனுக்குமே ஒரு ஹிடன் கிளாஸ் கிடைச்சிருக்கும். சோ அதனால அவனுமே ரேங்கிங்கை விட்டு போயிட்டான். இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் இருக்கிறது நம்ம கிறிஸ் தான். நம்ம கிறிஸ் தான் யூனிஃபைட் ரேங்கிங்ஸ்ல நம்பர் ஒன்ல இருக்கான். ரெண்டாவது இடத்துல மாண்டோ அப்படின்னு ஒருத்தனும், மூணாவது இடத்துல நம்ம ஆக்னஸும் இருக்கா.
நம்ம ஆக்னஸ் ஏழாவது இடத்துல இருந்து மொத்தமா மூணாவது இடத்துக்கு வந்துட்டான். சோ நாலாவது இடத்துல ரெட் அப்படின்னு, அஞ்சாவது இடத்துல பெங் அப்படின்னு ஒரு ரெண்டு பேர் இருப்பானுங்க. இவங்க ரெண்டு பேர் யார் அப்படின்றது தெரியல. இந்த ரெண்டாவது இன்டர்நேஷனல் காம்படிஷன் முடிஞ்ச உடனே எக்கச்சக்க பேர் இந்த ரேங்கிங்ஸ்ல வந்து சேர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா நிறைய அன்அபிஷியலான ரேங்கர்ஸ்லாம் வந்து சேர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம கிரிட்டுமே இந்த ஒரு ரேங்கிங்ஸ்ல சேரணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டான். ஏன் அப்படின்னா நம்ம கிரிட் அவனோட ஒர்த் என்ன அப்படின்றத மத்தவங்களுக்கு காட்டணும் அப்படின்னா, ஆக்சுவலா அவன் ஸ்ட்ராங்கா மாறிட்டான் அப்படின்றத மத்தவங்களுக்கு நிரூபிக்கணும்னா இந்த ரேங்கிங்ஸ்ல அவனும் ஃபர்ஸ்ட் வரணும்ல. அப்பதான் அவன் ஏன் ஃபர்ஸ்டான ஆளு, அவன் ஏன் ஸ்ட்ராங்கஸ்டான பிளேயர் அப்படின்றத மத்தவங்களுக்கு காட்ட முடியும். அதனால நம்ம கிரிட் ஒரு பக்கம் அந்த ரேங்கிங்ல என்ட்ராவான், இன்னொரு பக்கம் அந்த வேம்பயர் சிட்டிக்குள்ளே என்ட்ராவான். சோ நம்ம கிரிட்டுக்கு இது ஒரு புது பயணமா இருக்க போகுது. இப்போ நம்ம கிரிட் இந்த ரேங்கிங்ல ரெஜிஸ்டர் பண்ணிட்டான் அப்படின்றது ஓவர் கேட் கில்டு மெம்பர்ஸ்க்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அவங்க எல்லாருமே இதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. நம்ம கிரிட் இந்த லெவல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரேங்கிங் நம்பர் எழுபத்தி ஆறுல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவான். சோ இதை பார்க்கும்போது ஓவர் கேட் கில்டு மெம்பர்ஸ் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம கிரிட் அவனோட கண்ட்ரியை இந்த இன்டர்நேஷனல் காம்படிஷன்ல செகண்ட் பொசிஷனுக்கு எடுத்துட்டு போயிருக்கான். நம்பர் ஒன் பிளேயரான நம்ம கிராவுகல் கூட ஈக்குவலா சண்டை போட்டிருக்கான். சோ இந்த அளவுக்கு பண்ண ஒருத்தன் வெறும் முன்னூத்தி ஆறாவது லெவல்ல தான் இருக்கான், வெறும் எழுபத்தி ஆறாவது ரேங்கிங்ல தான் ஸ்டார்ட் பண்றான் அப்படின்றது யாராலும் ஏத்துக்கவே முடியல. அதனால இந்த ஒரு மொத்த இன்டர்நேஷனல் காம்படிஷனுமே ஸ்கேம் அப்படின்றதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. சோ இதை பார்க்கும்போது நம்ம டோபன் வேட்டர் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாம் பொறுத்த வரைக்கும் நம்ம கிரிட் இந்த ரேங்கிங்ல வந்து கலந்துருக்க வேணாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம லாவில பொறுத்த வரைக்கும் இதுதான் சரியான விஷயம் அப்படின்னு சொல்லி யோசிப்பான். ஏன்னா எப்ப இருந்தாலும் கண்டிப்பா நம்ம கிரிட் இந்த ரேங்கிங்க்கு வந்துதான் ஆகணும். அதனால அதை இப்பவே பண்ணிட்டான் அப்படின்னா நம்ம கிரிட் போக போக இம்ப்ரூவ் ஆக பார்க்கும்போது மத்தவங்க எல்லாரும் நம்ம கிரிட் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கானவன் அப்படின்றத ஒத்துக்க ஆரம்பிச்சிருவாங்க. மத்தவங்களுக்கு தான் நம்ம கிரிட்டை பத்தி தெரிஞ்சுக்கிறது புதுசா இருக்கும். ஆனா நம்ம கிரிட்டை பத்தி ஏற்கனவே தெரிஞ்சவங்க இருப்பாங்கல்ல, நம்ம கிரிட்டை நேர்லயே பார்த்தவங்க. சோ அவங்க எல்லாருக்குமே நம்ம கிரிட் இந்த நம்பர் ஒன் பொசிஷனுக்கு எந்த அளவுக்கு ஒரு டஃப்பான காம்படிஷனா இருப்பான் அப்படின்றது ஏற்கனவே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி ஏற்கனவே நம்பர் ஒன் பொசிஷன்ல இருந்தா நம்ம கிராவுகளுக்கும் இந்த ஒரு விஷயம் நல்லாவே புரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம கிராவுகளை தான் காட்டுவாங்க. ஆக்சுவலா நம்ம கிராவுகள் இருக்கால ஒரு முக்கியமான சண்டையை போட்டுக்கிட்டு இருப்பான். அதுவும் எங்க அப்படின்னா பவுனல் ஸ்வாம்ப் லேண்ட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இடத்துல. ஆக்சுவலா நம்ம கிராவுகள் எதுக்காக வந்திருப்பான் அப்படின்னா தன்னோட லெவல் இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு சின்ன ஹண்டிங் கிரவுண்டுக்கு வந்திருப்பான். ஆக்சுவலா நம்ம கிராவுகள் லெஜெண்டரி கிளாஸ் அட்டைன் பண்ணதுக்கு அப்புறம் அவனோட லெவல் லெவல் ஒன்னுக்கு போயிடுச்சுல. சோ அதனால திருப்பி தன்னோட லெவல் இன்க்ரீஸ் பண்ணணும், யார் கண்ணிலையும் படாம இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு இடத்துக்கு வந்திருப்பான். ஆனா இந்த இடத்துலயும் கரெக்டா அவனை கண்டுபிடிச்சு ஒருத்தன் சண்டை போடணும் அப்படின்றதுக்காக வந்திருப்பான். ஆக்சுவலா இவன் யார் அப்படின்னா இந்த வார்காட் ஏர்ஸ் இருக்கான்ல, சோ அவனோட சபார்டினேட் தான் இவன். இவனோட பேரு லக்கு. சோ இவன் தான் நம்ம கிராவுகளை அடிக்கணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கான். ஆக்சுவலா நம்ம கிராவுகளுக்கு புது கிளாஸ் கிடைச்சிருச்சு அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருச்சு. ஆக்சுவலா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பரவ ஆரம்பிச்சிருச்சு. அதனால இப்ப நம்ம கிராவுகள் வெறும் லெவல் கம்மியா தான் இருக்கான், இவனை அடிச்சு எப்படியாவது காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ அந்த மாதிரி ஒரு யோசனையில தான் இந்த லக்கும் வந்திருப்பான். இப்போ நம்ம கிராவுகளோட லெவல் ரீசெட் ஆன காரணத்தினால நம்ம கிராவுகளை நிறைய பேர் டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா நம்ம கிராவுகள் அவ்வளவு சீக்கிரம் சாகிறவன் கிடையாது. எவ்வளவு பெரிய எதிரி வந்தாலும் நம்ம கிராவுகள் எதிர்த்து சண்டை போடணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பான். அதனால இந்த லக்கு கிட்டே விட்டு கொடுக்காம சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான். ஆனா அந்த ஒரு நேரத்துல திடீர்னு இந்த லக்கு ஒரு பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ணுவான். நம்ம கிராவுகள் யூஸ் பண்ண அட்டாக்க அவனுக்கு எதிராவே கவுண்டர் பண்ணுவான். இதை நம்ம கிராவுகள் எதிர்பார்த்திருக்க மாட்டான். இந்த ஒரு அட்டாக்னாலேயே நம்ம கிராவுகளோட அந்த மொத்த லைஃப் இருக்குல்ல, அது நைன்டி பர்சன்ட் குறைஞ்சு போயிடும். ஆக்சுவலா இந்த ஒரு அட்டாக்ல நம்ம கிராவுகள் ஸ்டன் ஆயிருக்கணும். ஆனா நம்ம கிராவுகள் இப்போ அப்நார்மல் ஸ்டேட்டஸ் எல்லாத்தையும் ரெசிஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஏன் அப்படின்னா அவன்கிட்ட லெஜெண்டரி கிளாஸ் இருக்குல்ல. இப்போ இதை பார்த்த உடனே அந்த லக்குக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம கிராவுகள் இருக்கான்ல, என்னதான் அவனோட லெவல் ரீசெட் ஆனாலும், என்னதான் அந்த ஸ்டாட்ஸ் எல்லாத்தையும் அவன் இழந்துட்டாலும் அவனோட அந்த கண்ட்ரோல் இருக்குல்ல, அது இன்னும் அப்படியே தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம கிராவுகள் யூஸ் பண்ணக்கூடிய அந்த டெக்னிக்ஸா இருக்கட்டும், அவன் யூஸ் பண்ணக்கூடிய அந்த மூவ்மெண்ட்ஸா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் பார்க்கும்போது இது கண்டிப்பா அந்த ஸ்வாட் சீட் கிளாஸா தான் இருக்கணும். நீ எடுத்த அந்த கிளாஸ் லெஜெண்டரி கிளாஸ் ஆன ஸ்வாட் சீட் தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த லக் கேட்பான். ஆக்சுவலி இந்த லக்குக்கு இந்த இன்ஃபர்மேஷன் எப்படி கிடைச்சிருக்கும் அப்படின்னா இந்த வார்காட் ஆர்ஸ் இருக்கால, அவங்க குரூப் ஒரு பெரிய கண்ட்ரியை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கானுங்கல்ல. சோ அந்த ஒரு காரணத்தினால இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் நிறைய இடத்துல இருந்து வாங்கியிருப்பாங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் புரோக்கர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட இருந்து வாங்கியிருப்பாங்க. சோ அப்படிதான் நம்ம கிராவ்கல் பத்தின இன்ஃபர்மேஷனையும் எடுத்திருக்கானுங்க. ஆக்சுவலா என்னன்னாலும் ஒரே ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டே ஆகணும். நம்ம கிராவ்கல் இப்ப அடி வாங்கினால ஒரு பெரிய அடி, அந்த ஒரு அடியை வாங்கியும் கூட அவனோட இம்மோர்டல் ஸ்கில் ஆக்டிவேட் ஆகவே இல்ல. ஆக்சுவலா லெஜெண்டரி கிளாஸ் எல்லாத்துக்குமே இம்மோர்டல் ஸ்கில் இருக்கும்ல, நம்ம கிரிட் கூட இதை அடிக்கடி ஆக்டிவேட் பண்ணுவான். இப்ப அந்த ஒரு ஸ்கில் ஆக்டிவேட் ஆகவே இல்ல. இதுக்கான காரணம் நம்ம கிராவ்கல் என்னதான் அவனோட லெவலை இழந்திருந்தாலும் நம்ம கிராவ்கல் இன்னுமே ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் தான். அவன் அந்த அளவுக்கு வீக்கான ஒரு ஆள் கிடையாது. சோ அதனால தான் இந்த அளவுக்கு அவனால சண்டை போட முடியுது. இது அவன் கிட்ட சொன்ன உடனே அந்த லக்கு ரொம்ப ஓவரா பேசுவான். ஓஹோ, உனக்கு அவ்வளவு திமிரா, நான் இப்பவே உன்னோட திமிரா குறைச்சு காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி நம்ம கிராவ்கலை அட்டாக் பண்ணணும் அப்படின்றதுக்காக வருவான். இப்போதைக்கு நம்ம கிராவ்கல் கிட்ட மானாவும் இல்ல, ஸ்டாமினாவும் இல்ல. சோ நம்ம கிராவ்கலால ரொம்ப நேரம் சமாளிக்க முடியாது. இனிமேல் அந்த ஃபைட் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்றத முடிவு பண்ணிடுவான். சோ இப்போதைக்கு அவன் என்ன பிளான் பண்ணுவான் அப்படின்னா, இது ஒரு ஸ்வாம்ப் லேண்ட்ல, சோ இந்த இடத்துல ஒரு பெரிய ஸ்வாம்ப் இருக்கு. அந்த ஸ்வாம்ப்க்கு நடுவுல ஒரு சின்ன கல் இருக்கு. அந்த ஒரு கல்லுக்கு ஜம்ப் பண்ணி போயிட்டு கரெக்டா இவன் அட்டாக் பண்ண வர நேரத்துல ஒரு கவுண்டர் அட்டாக் பண்ணி இவனை ஸ்வாம்ப்குள்ள தள்ளி விட்டு அப்படியே இந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கான டைமை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். சோ இதுதான் நம்ம கிராவ்கல் போடுற பிளான். இதுக்கு கரெக்டா எவ்வளவு தூரம் நான் உண்டோம், கரெக்டா எவ்வளவு தூரம் பின்னாடி வரணும், கரெக்டா எப்ப போர்ஷன் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கணக்கு போட ஆரம்பிச்சிருவான். எல்லாத்தையும் பர்ஃபெக்டா கால்குலேட் பண்ணி அந்த ஒரு பிளானை எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அந்த நேரத்தில் நம்ம ஹாவோ கால் பண்ணுவான். கிராவ்கல், நீங்க என்ன ஸ்வாம்ப் லேண்ட்ல தான் இருக்கீங்களா, நான் வேணா உங்களுக்கு ஒரு சில போர்ஷன்ஸ் வாங்கி தரவா அப்படின்னு. ஆக்சுவலா இன்டர்நேஷனல் காம்படிஷன் முடிச்சதுக்கு அப்புறமே இந்த ஹாவோவும் சரி அந்த அலெக்சாண்டரும் சரி இவனுங்க ரெண்டு பேருமே நம்ம கிராவ்கல் கூட தான் தொத்திக்கிட்டே இருக்கானுங்க. ஆக்சுவலா நம்ம கிராவ்கலுக்கு தனியா இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். ஆனா இவனுங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம கிராவ்கல் பெருசா இவனுங்களை எதுவுமே சொல்லல. இவனுங்க ரெண்டு பேரும் கூட இருந்துட்டு போறானுங்க அப்படின்ற மாதிரி விட்டுட்டான். இதுக்கான ஒரு முக்கியமான காரணம் நம்ம கிரிட்டை பார்த்ததுனால மட்டும்தான். நம்ம கிரிட் அவன் கூட இருக்கிறவங்களோட சப்போர்ட்னால மட்டும்தான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவன் நிறைய இடத்துல சொல்லியிருப்பான். சோ அதனாலதான் நம்ம கிராவ்கலுக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு போல, ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறது அந்த அளவுக்கு ஒரு மோசமான விஷயம் கிடையாது அப்படின்னு. அப்ப அந்த லக்கு திரும்பி நம்ம கிராவ்கலை அடிக்கிறதுக்காக வந்து இப்ப நம்ம கிராவ்கலை பார்த்து சொல்லுவான், நீ போற ஸ்பீட்ல பார்த்தா நீ கண்டிப்பா திரும்பி ஃபர்ஸ்ட்டுக்கு போயிருவ, அப்படி போனா கூட ஆச்சரியமா இருக்காது. ஆனா கண்டிப்பா நீ போக கூடாது. ஏன் அப்படின்னா எங்களோட ஏர்ஸ் தான் கண்டிப்பா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளா மாறுவாரு. சோ அவர் மாறுறதுக்கு நீ ஒரு தடையா இருக்க கூடாது அப்படின்னா இப்பவே உன்னை தட்டி வச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அட்டாக் பண்ணணும் அப்படின்றதுக்காக வருவான். ஆனா நம்ம கிராவ்கல் அவ்வளவு சீக்கிரம் தொத்து போயிருவானா என்ன? கரெக்டா அவன் அட்டாக் பண்ண வரும்போது அவன் ஸ்வாடு மேலேயே காலை வச்சு ஒயிட் லைட் ஸ்டெப்ஸை யூஸ் பண்ணி அதுவும் டபுள் டைம் யூஸ் பண்ணி நேரா அந்த கல்லுக்கு ஜம்ப் பண்ணி போயிருவான். நம்ம கிராவ்கல் இவன் ஆச்சரியப்படுத்துறது மட்டும் இல்லாம கரெக்டா போற வழியிலே ஒரு மானா போஷனை குடிச்சு தன்னோட மானாவை இன்க்ரீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா கரெக்டா எங்கிருந்து வந்துச்சுன்னே தெரியாம ஒரு ஸ்ட்ரைட் ஆர் அட்டாக் நேரா நம்ம கிராவ்கல் நோக்கி வரும். நம்ம கிராவ்கல அந்த மானா போஷன் குடிக்க விடாம பண்ணிரும். ஆக்சுவலா இந்த ஒரு அட்டாக் அனுப்புனது அந்த லக்கு தான். அந்த லக்கு நம்ம கிராவ்கலை மட்டும் டார்கெட் பண்ணிருக்க மாட்டான். நம்ம கிராவ்கல் என்ன பிளான் பண்றான் அப்படின்றத கரெக்டான நேரத்தில் கண்டுபிடிச்சு நம்ம கிராவ்கல் ஒரு கல்லுக்கு ஜம்ப் பண்ணி போலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தால அந்த கல்லையும் டார்கெட் பண்ணிருப்பான். இப்ப அந்த ஒரு ஆர் அட்டாக் நேரா அந்த கல்லுல பட்டு அந்த கல்லை சுக்கு நூறா உடைச்சிரும். இப்ப நம்ம கிராவ்கல் போறதுக்கு இடமே இல்லாம போயிடுச்சு. இப்ப நம்ம கிராவ்கல் இவனை ஸ்வாம்குள்ள தள்ளி விடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சான்ல, இப்ப இவனே போய் ஸ்வாம்குள்ள விழுகிறதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி இந்த லக்கு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா இங்கதான் நம்ம கிராவ்கல் கரெக்டா அவனோட மூளையை பயன்படுத்துவான். அவன் ஏன் அந்த அளவுக்கு கண்ட்ரோல் இருக்கிற பிளேயர் அப்படின்றத காட்டுவான். கரெக்டா அந்த உடஞ்சு போன கல்லோட பீசஸ் இருக்குல்ல, அந்த பீசஸ் எல்லாத்துலயும் கால் வச்சு திரும்பி ரிட்டர்ன் வர ஆரம்பிச்சிருவான். இது அந்த லக் சுத்தமா எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். அந்த லக்கு டக்குன்னு வேக வேகமா அட்டாக் பண்ணும் அப்படின்றதுக்காக ஆறு அட்டாக் திருப்பி அனுப்புவான். ஆனா எந்த ஒரு ஆறு அட்டாக்குமே நம்ம கிராவ்கல் மேல படவே படாது.
ஏன் அப்படின்னா நம்ம கிராவல் தன்னோட பாசிவ் ஸ்கில்லான சூப்பர் சென்சிட்டிவிட்டியை ஆன் பண்ணியிருப்பான். இப்ப அதை வச்சு அசால்ட்டா எல்லாத்துலயும் தப்பிச்சு கரெக்டா அந்த பக்கம் போயிருவான். இந்த ஸ்வாம்புக்கு அந்த சைடு இருக்குல்ல, அப்பாலிக்கா போயிடுவான். ஆக்சுவலா நம்ம கிராவலை பொறுத்த வரைக்கும் என்பிசி கிட்டயோ மான்ஸ்டர் கிட்டயோ தோத்தா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா இன்னொரு ஒரு பிளேயர் கிட்ட தோக்க கூடாதுன்னு நினைக்கிறான். ஏன்னா ஏற்கனவே ஒரு தோல்வியை நம்ம கிரிட் கொடுத்துட்டான். சோ இந்த ஒரு தோல்வி திரும்பி கிடைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா இப்ப நம்ம கிரிட் ரேங்கிங்ல வேற ரெஜிஸ்டர் பண்ணிட்டானா, சோ அவன் கூட போய் கம்பீட் பண்ணணும், அவன் கூட போய் சேலஞ்ச் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா மாறணும், எந்த பிளேயர் கிட்டயும் தோக்காம அந்த ஒரு லெவலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப அதனால டக்குன்னு லாக் அவுட் பண்ணிட்டு இவனே எஸ்கேப் ஆயிருவான். ஆக்சுவலா நம்ம கிராவலோட லெவல் குறைஞ்சிருச்சு அப்படின்றது தெரிஞ்ச உடனே இந்த லக்கு நம்ம கிராவலை ரொம்ப ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டான். அதனாலதான் நம்ம கிராவல் ரொம்ப ஈஸியாவே அவன் கண்ணுல மண்ணை தூவிட்டு இந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகி போயிட்டான். ஆக்சுவலி இவனுங்க எல்லாரும் நம்ம கிராவலை இந்த அளவுக்கு எதிரியா பாக்குறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவனுங்க குரூப் இருக்கானுங்கல்ல, இவனுங்க எல்லாருமே ஒரு சின்ன சிட்டியை இன்வைட் பண்ணணும், அதை மொத்தமா கைப்பற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கானுங்க. அப்படி போன நேரத்துல நம்ம கிராவல் கரெக்டா அதே நேரத்துல அந்த சிட்டியை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு கொஸ்டுக்காக வந்திருக்கான். அப்ப அந்த கொஸ்டை முடிக்கணும் அப்படின்னா இவனுங்க எல்லாரையும் தடுக்கணும்ல. ஆனா நம்ம கிராவல் அப்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள் வேறயா, அதனால இவனுங்க எல்லாரையும் அசால்ட்டா தடுத்திருக்கான். அப்பதான் இவங்களுக்கு புரிய வந்திருக்கு, ஒரு ஸ்ட்ராங்கான ஆள் இருந்தா கூட தங்களால ஒண்ணுமே பண்ண முடியாம போயிடும் அப்படின்னு. சோ அதனாலதான் நம்ம கிராவலை தட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றானுங்க. ஏன்னா இவங்களோட கனவு ஒரு பெரிய ராஜ்யத்தை உருவாக்கணும் அப்படின்றதுதான். அந்த ஒரு ராஜ்யத்தை உருவாக்கணும் அப்படின்னா அதுக்கு யாருமே தடையா வந்துடக்கூடாதுல்ல. சோ அதனாலதான் எல்லாருமே எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிருக்கானுங்க. இப்ப இன்னொரு பக்கம் நம்ம கிராவலோட வீட்டை காட்டுவாங்க. நம்ம கிராவல் லாக் அவுட் பண்ணிட்டு போன உடனே இனிமேல் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஏன்னா நம்ம கிராவலோட லெவல் குறைஞ்சிருச்சுன்றது நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த ரூமர் ரொம்ப வேக வேகமா பரவுது. சோ மத்தவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் தெரிய வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா நிறைய பேர் நம்ம கிராவலை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சோ இனிமேல் நம்ம கிராவல் கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் போகணும். ஆனா இந்த கவலை எல்லாமே மறந்து போற மாதிரி அங்கே ஒரு விஷயம் காத்துக்கிட்டு இருக்கும். கரெக்டா நம்ம கிராவல் உள்ள நுழைஞ்ச உடனே அவங்க அம்மா இருக்காங்கல்ல, அவங்க அம்மா இவனுக்காக சமைச்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம கிராவலும் போய் கேட்பான், அம்மா நீங்க ஏன் இந்த வேலை எல்லாம் பாக்குறீங்க, அதான் வேலைக்கார அம்மா இருப்பாங்களா அப்படின்னு. அப்படியே அவங்க அம்மா சொல்லுவாங்க, இல்ல நான் வேலைக்கார அம்மாவை அனுப்பிச்சிட்டேன், ஏன்னா என்னோட பையனுக்கு நானே சமைக்கணும்னு ஆசைப்பட்டேன், ரொம்ப நாள் ஆச்சுல அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இதை சொன்ன உடனே நம்ம கிராவுகளுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆக்சுவலா நம்ம கிராவுகள் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதுக்கான ஒரே ஒரு காரணம் இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான். தன்னோட அம்மா தன்னை ஞாபகம் வந்து அட்லீஸ்ட் ஒரே ஒரு முறை பேசணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தான். இப்ப அப்படி ஒரு விஷயமே நடக்குதுன்னு தெரிஞ்ச உடனே நம்ம கிராவுகளுக்கு ரொம்ப ரொம்ப நிம்மதியா இருக்கும். இப்ப இந்த வார்கார்ட் ஆர்ஸ் இருக்கால, இப்ப இவனோட ஃபோர்ஸஸ் எல்லாம் இதே மாதிரி ஸ்ட்ராங்கா மாறிக்கிட்டே இருந்தானுங்க அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு கட்டத்துல நம்ம ஓவர் கேட் கில்ட கண்டி கண்டிப்பா எதிர்த்து நிப்பானுங்க. சோ நம்ம ஓவர் கேட் கில்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான கில்டு தான். ஆனா ஆர்ஸோட கில்டுமே அதே அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு கில்டு. அதுலயே முக்கியமா இந்த ஆர்ஸ் இருக்கால, ஒரு போர்னு வந்துருச்சுன்னா அவன்கிட்ட இருக்கக்கூடிய எக்கச்சக்க பஃப் அவனை ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா மாத்திரும். அதனாலதான் அவனுக்கு பேரே வார் காட் அப்படின்னு வந்திருக்கு. அடுத்து அவங்களோட மெம்பர்ஸ் லக்கு ஸ்காட், இவனுங்களுமே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளுங்க. இப்ப இவனுங்க எல்லாரையும் மொத்தமா சமாளிக்கிறது நம்ம ஓவர் கேட் கில்டுக்கு ரொம்ப உண்மையிலே ஒரு கஷ்டமான விஷயமா தான் இருக்கும். ஆனா அதுக்காக நம்ம கிராவல் ஓவர் கேட் கில்டுல போய் சேர மாட்டான். ஏன் அப்படின்னா அவனை பொறுத்த வரைக்கும் அவன் தனியா விளையாடுறது அவனுக்கு பிடிக்கும், அவன் ஃப்ரெண்ட்ஸா இருப்பான். ஆனா இன்னொரு ஒரு கில்டுல போய் சேர்ந்து அந்த ஒரு கில்டோட ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறது அவனுக்கு சுத்தமா பிடிக்காது. ஆனா அதுக்காக அப்படியெல்லாம் நம்ம கிரிட்டை விட்டுற மாட்டான். நம்ம கிரிட்டுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவான். அதுவும் எப்படி தெரியுமா, திருப்பியும் அதே ஃபர்ஸ்ட் பொசிஷனுக்கு போய் திருப்பி அவன் ஸ்கைய போத ஸ்கையா மாறி இவனுங்க மொத்த பேரையும் தடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவான். ஆனா இந்த ஒரு விஷயத்தை சீக்கிரமாவே சாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கிராவுகளுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம கிராவுகளுக்கு ஒரு பெரிய பாரமே குறைஞ்சிருச்சு. அதாவது அவங்க அம்மா இப்ப குணமாக ஆரம்பிச்சிட்டாங்க. சோ அதனால நம்ம கிராவுகளுக்கு எதுவா இருந்தாலும் சரி, இந்த உலகத்துல எவ்வளவு கஷ்டமான விஷயமா இருந்தாலும் அதை என்னால சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு புத்துணர்ச்சியோட இருப்பான். இப்ப அதே புத்துணர்ச்சியோட அவங்க அம்மா சமைச்ச சாப்பாடை எடுத்து வைப்பான்.
ஏன் அப்படின்னா இதுதான் அவனோட எனர்ஜி, இது மட்டும் இருந்தா போதும் அவனால எதை வேணாலும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். இப்ப அதை எடுத்து வாயில வச்சோடனே தான் அவனுக்கு தெரிய வரும், அவங்க அம்மா சமைச்ச அந்த சாப்பாடு சாப்பாடு மாதிரியே இருக்காது, ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்கும். அம்மா இனிமேல் நீங்க சமைக்காதீங்க, நம்ம வேலைக்காரமாக்கிட்டே சாப்பாடு செய்யறதெல்லாம் விட்டுறலாம், நீங்க இப்பதானே குணமாயிட்டு வரீங்க, அதனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, சமையலை மட்டும் இனிமேல் இந்த பக்கமே வந்துடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஏன்னா அவங்க அம்மா சமைச்ச சாப்பாடு அவ்வளவு கேவலமா இருக்கும் போல. இப்ப அடுத்து நம்மளுக்கு நம்ம கிரிட் தான் காட்டுவாங்க. நம்ம கிரிட் இருக்கா போல இந்த ஏழாவது வேம்பயர் சிட்டிக்கு தான் வந்திருப்பாரு. ஆக்சுவலி இந்த ஒரு சிட்டியை ஹண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்திருப்பான். இப்ப உள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம கிரிட் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுப்பான். யாருக்கு தெரியுமா? அந்த மியால் இருக்கு. ஆக்சுவலா நம்ம கிரிட் நாலு மியால் செஞ்ச மாதிரி தான் இருக்கு. ஆனா திடீர்னு பார்த்தா அஞ்சு மியால் வந்திருக்கு. சோ எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு தெரியல, எதுவும் எரரா அப்படின்றதும் தெரியல. ஆக்சுவலா நம்ம கிரிட் என்ன பிளான் போடுவோம் அப்படின்னா, இந்த மியாலரை வச்சு ஒரு தடவை அடிச்சோம் அப்படின்னா ஒரு தடவை ஸ்டன் பண்ண முடியும். ஒரு ஜீரோ பாயிண்ட் ஒன் செகண்ட் இல்லைன்னா அல்டிமேட்டான மியாலர் அப்படின்னா zero point three second stun பண்ண முடியும். இப்போ நம்ம கிரிட் ஒரு காம்பினேஷன்ல அதை மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா மாத்தி மாத்தி ஸ்டன் பண்ணிக்கிட்டே இருக்கான்ல, அப்படின்னா அந்த ஆப்போனண்ட்டை எதுவுமே பண்ண விடாம அசையவே விடாம அதே இடத்துல புடிச்சு வச்சிருக்கலாம்ல. சோ இப்போ நம்ம கிரிட் இதை தான் பிளான் பண்ணுவான். அது மட்டும் கிடையாது, அந்த அல்டிமேட்டான மியாலருக்கு எக்ஸ்ட்ரா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுப்பான். அது என்ன அப்படின்னா, ஆப்போனண்ட் அசையாம அப்படியே இருந்தா அப்படின்னா அவன்ட்டு போய் மிடில் ஃபிங்கர் மட்டும் காட்டிட்டு வந்துரு அப்படின்னு. அப்பதான் நம்ம பிரகாம் கேட்பான், ஆக்சுவலா நீ ஏழாவது வேம்பயர் சிட்டிக்கு எதுக்கு திடீர்னு வந்த, எட்டு ஒன்பது இன்னும் முடிக்காம தானே இருக்கு அப்படின்னு. ஆக்சுவலா இந்த ஒன்பது இருக்குல்ல, அதுக்கு ஏற்கனவே இவனுங்க போயிருப்பானுங்க. ஆனா போன இடத்துல இந்த ஒரே ஒரு ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய பாஸான நம்ம டிரமெண்ட் மட்டும் தான் காலி பண்ணிருப்பானுங்க. மிச்சம் ரெண்டு ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய பாஸ் அவனுங்க தொட்டுக்கவே மாட்டானுங்க. அவனும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தான் அப்படின்னா நம்ம கிரிட்டால தனியா போய் ஒண்ணும் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் இந்த எட்டாவதுக்கு போக வேணாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிருப்பான். சோ ஏழு தான் அவனுக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வந்திருக்கும், அதனால ஏழுக்கு வந்திருப்பான். இந்த ஏழை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எட்டு ஒன்பதுக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ நம்ம கிரிட் லெவல் த்ரீ not செவன்ல இருக்கான். ஆக்சுவலா நம்ம கிரிட்டோட ஸ்டாட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப அதிகமா தான் இருக்கு. அதுலயே முக்கியமா லக் ஸ்டாட் இருக்குல்ல, அது வேற புதுசா ஓபன் ஆயிருக்கு. அதை பார்க்கும் போது நம்ம கிரிட்டுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆக்சுவலா நம்ம கிரிட்டுக்கு இத்தனை நாளா கிடைக்காத ஒண்ணு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுவான். அவ்வளவுதான், இனிமேல் நான் ஒரு இன்கிரெடிபிளான பிளேயரா மாறிடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பூரிப்புல இருப்பான். அப்பதான் நம்ம பிரகாம் சொல்லுவான், ஏண்டா உன்னோட லக் ஸ்டார்ட் இப்பதான் ஒண்ணுல ஸ்டார்ட் ஆகுது, அதுக்குள்ளே நீ இவ்வளவு கனவு காண ஆரம்பிச்சியா, அதுக்கு பேசாம நீ இன்டெலிஜென்ஸ்லயாவது அந்த ஸ்டார்ட்டை போடலாம்ல, அந்த ஸ்டார்ட் பாயிண்ட் இன்டெலிஜென்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றது உனக்கு நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லுவான். ஆக்சுவலா இன்டெலிஜென்ஸை இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அது மானாவை இன்க்ரீஸ் பண்ணும் தான். அது பிரகாமோட மேஜிக்கை கத்துக்கிறதுக்கு கண்டிப்பா நல்ல விஷயமா தான் இருக்கும். ஆனா பிரகாமோட மேஜிக்கை கத்துக்கணும் அப்படின்னா அதுக்கு இன்டெலிஜென்ஸ் ரெண்டாயிரத்துக்கு மேல போகணும். சோ நம்ம கிரிட் நிறைய இன்வெஸ்ட் பண்ண வேண்டியதா இருக்கும். சோ நம்ம கிரிட் இதை உடனே பண்ண வேணாம், அது அப்புறமா யோசிச்சுக்கலாம், இப்போதைக்கு மத்த விஷயங்களை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இப்ப அந்த ஒரு முடிவோட இந்த ஏழாவது சிட்டிக்குள்ள கால் எடுத்து வைப்பான். இப்ப நம்ம பிரகாமுக்குமே நம்ம கிரிட் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா மாறி இருப்பான் அப்படின்றத பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆவலா இருக்கும். இப்ப நம்ம கிரிட் கால் எடுத்து வச்ச அடுத்த செகண்ட் உள்ள தூங்கிட்டு இருந்த அந்த வேம்பயர்ஸ் எல்லாத்துக்கும் அலாரம் அடிச்ச மாதிரி திடீர்னு எல்லாமே எந்திரிச்சிருங்க. எவனோ ஒருத்தன் புதுசா நம்ம இடத்துக்குள்ளே கால் எடுத்து வச்சிருக்கானா, அவன் காலை அப்படியே உடைக்கணும்டா அப்படின்னு இப்ப எல்லாமே மொத்தமா கிளம்பி நம்ம கிரிட் அட்டாக் பண்ணும் அப்படின்றதுக்காக போகுங்க. ஆனா அதுங்க எவ்வளவு பெரிய கூட்டம் கூட்டமா வந்தாலும் சரி நம்ம கிரிட் அசால்ட்டா நின்னு சமாளிப்பான். அதுங்க அத்தனை பேரையும் மொத்த மொத்தமா காலி பண்ணிட்டு இருப்பான். அதுலயும் காம்பினேஷன் ஸ்வாட வேற யூஸ் பண்ணி அந்த ஃபெயிலியர் அந்த ஒரு கோஸ்ட் ஸ்வாடு அது ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணது மட்டும் இல்லாம அதுல லிங்க்டு கில் வேவை யூஸ் பண்ணுவான். சோ அதை வச்சு அசால்ட்டா மொத்த வேம்பயர்ஸையும் அப்படியே கொத்து கொத்தா காலி பண்ணிக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா அந்த பெரியா கூட ஒன்பது குழந்தைங்க இருக்காங்கல்ல, அவங்கள யாருமே இந்த ஒரு வேம்பயர் சிட்டியில இருக்க மாட்டாங்க. சோ அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம கிரிட்டுக்கு இவங்க எல்லாரும் கூட சண்டை போடுறது ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கு. ஆனா அங்கேயுமே ஒரு சில ஒரு ஒன்னு ரெண்டு பியூர் பிளட் வேம்பயர்ஸ் இருக்குங்க, அதுங்களாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்க தான். ஆனா அதுங்களாலுமே நம்ம கிரிட்டை எதிர்த்து ஒண்ணுமே பண்ண முடியாது. முக்கியமா கிரி அப்படின்னு சொல்லி ஒரு வேம்பயர் வரும். அந்த ஒரு வேம்பயரை தடுக்கணுன்றதுக்காக நம்ம கிரிட் கரெக்டா மியாலரை அமுச்சு வைப்பான். அந்த அல்டிமேட்டான மியாலரை வச்சு மண்டை மேலே ஒரு தட்டு போட்ட உடனே அது அங்கேயே ஸ்டன் ஆகி நின்றும். ஆனா ஸ்டன் ஆன அடுத்த செகண்ட் திரும்பி அடுத்தடுத்து எல்லாத்தையும் வச்சு ஸ்டன் பண்ணிக்கிட்டே இருப்பான். அதால ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த வேம்பயர் புடிச்சு வச்ச புள்ளியார் மாதிரி அதே இடத்துல அப்படியே உட்காந்துரும். இப்ப அந்த வேம்பயர் காலி பண்ணுன்றதுக்காக நம்ம கிரிட் லிங்க் கீழே யூஸ் பண்ணுவான். அதோட அந்த வேம்பயரை மொத்தமா காலி பண்ணிடுவான். இப்ப அந்த வேம்பயரை காலி பண்ண உடனே நம்ம கிரிட்டுக்கு ஐட்டம்ஸ்ல பஜாமா கிடைக்கும். என்னது பஜாமாவா, இன்னும் என்னென்னமோ கருமலா கிடைக்குது, சரி இதை அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிரிட் மிச்சம் இருக்கிற வேம்பயர்ஸ் கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவான். அந்த ஒரு வேம்பயர்ஸுமே நம்ம கிரிட் கொத்து கொத்தா காலி பண்ண ஆரம்பிச்சிருவான். ஆக்சுவலா அந்த வேம்பயர்ஸ் எதாலுமே அட்டாக் கவுண்டர் அட்டாக்னு எதுவுமே பண்ண முடியாது. அதுங்களால நம்ம கிரிட்டை ஸ்டாப் பண்ணவே முடியாது. நம்ம கிரிட் ஒரு அப்படியே ஒரு வேகத்துல ஒரு புயல் மாதிரி போகிற மாதிரி அவன் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பான். அவனை எதாலுமே தடுக்கவே முடியாது. லிட்டரலா சொல்ல போனா அதுங்க எல்லாரும் சாதாரண ஆட்கள் மாதிரி நம்ம கிரிட் தான் ஒரு பாஸ் மான்ஸ்டர் மாதிரி சண்டை போடுவான். அதுங்க கண்ணுக்கு அப்படிதான் தெரியுமா, நம்ம கிரிட்டை தடுக்கிறதுக்கு எதுவுமே இருக்காது. ஆக்சுவலா நம்ம கிரிட்டுக்கு பிரச்சனை ஒண்ணு வருது அப்படின்னா அது அவனோட அந்த ஸ்டாமினா மட்டும் தான். அவனோட ஸ்டாமினா ரொம்ப நேரம் தாங்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆனா அதுக்குன்னே நம்ம கிரிட் ஒரு விஷயத்தை பிளான் பண்ணி வச்சிருப்பான். இப்ப அந்த ஒரு விஷயத்தை சமன் பண்ணுவான். சமன் பண்ண உடனே the ultra super legendary demonic beast வந்துட்டேன் நான் அப்படின்னு சொல்லி நம்ம நோய் வந்துரும். ஆக்சுவலா இப்ப நோயும் காம்பினேஷன்ல சேர்த்துட்டான் அப்படின்னா நம்ம கிரிட்டோட பெர்முடேஷன் காம்பினேஷன்லாம் பக்காவான ரிசல்ட் கொடுக்கும். இப்ப அதை வச்சு நம்ம கிரிட் இன்னும் வேக வேகமா சண்டை போட ஆரம்பிச்சிருவான். இப்ப நம்ம கிரிட் இந்த அளவுக்கு சண்டை போடுறான் அப்படின்றத பார்த்த உடனே இதை பார்த்து பயந்து போறா அந்த கேசல்ல இருக்கக்கூடிய அந்த வேம்பயர்ஸ் இருக்குங்கல்ல, அதுங்களாம் வெளியே வராதுங்க, நம்ம இங்கே உட்கார்ந்து உட்காந்துக்குருவோம், இவன் போனதுக்கு அப்புறமா அப்புறமா வெளில வந்துக்குருவோம் அப்படின்னு சொல்லி அங்கேயே குத்த வச்சு உட்காந்துக்குருவாங்க. ஆனா இவ்வளவு தூரம் வந்துட்டு நம்ம கிரிட் அடிக்காம போயிருவானா என்ன? அதுக்காகவே நம்ம கிரிட் மொத்தமா அந்த கேசலோட சேர்த்து அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவான். அது அவன் பண்ண மாட்டான். அதுக்காகவே நம்ம பிரகாமா அசிமுலேட் பண்ணுவான். நம்ம பிரகாம் அசிமுலேஷன் பண்ணி உள்ள வந்த உடனே இப்ப மொத்த பேரையும் காலி பண்ணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுவான். ஏன்னா பிரகாம பொறுத்த வரைக்கும் பேரியாக்கோட ஒன்பது குழந்தைங்க மட்டும் தான் வேம்பயர்ஸ். மத்தவங்க எல்லாருமே வேம்பயர் பேரை வச்சிருக்கிற ஃபேக்கான ஆளுங்க. இவங்க எல்லாரும் அழிக்கிறது நம்ம பிரகாம்க்கு அவ்வளவு பெரிய விஷயம் கிடையாது. சொடக்கு போற நேரத்துல முடிச்சிருவான்ல. ரெண்டே மேஜிக், ஒன்னு மேஜிக் மிசைல், இன்னொன்னு ஃபயர் பால். ரெண்டுமே என்ஹான்ஸ்டு ஃபோர்ட்டிஃபைடு மேஜிக். அந்த ரெண்டு மேஜிக்கை யூஸ் பண்ணி மொத்த கேசலையும் தரமட்டமாக்கிடுவான். ஆனா இவ்வளவு பெரிய எக்ஸ்ப்ளோஷனை பார்த்த உடனே அந்த இருக்கக்கூடிய சின்ன சின்ன அந்த நூத்துக்கணக்கான வேம்பயர்ஸ் இருக்குங்கல்ல, அதுங்க எல்லாரும் மொத்தமா ஒரே இடத்துக்கு வந்துருங்க. எல்லாருமே வந்து நம்ம கிரிட்டை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஆக்சுவலி நம்ம கிரிட்டோட அசம்பிளேஷன் இப்ப முடிஞ்சிருமா? இப்ப எல்லாமே மொத்தமா சேர்ந்து நம்ம கிரிட் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நம்ம கிரிட் எந்த பக்கமாவது ஓடலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ட்ரை பண்ணுவா. ஆனா நம்ம கிரிட் அடிக்க அடிக்க அதுங்க எல்லாரும் வந்துகிட்டே இருக்குங்க. நம்ம கிரிட்டுமே நம்ம தார் மாதிரி மியால் ஒரு சுத்து சுத்தி நாலா பக்கமும் தூக்கி வீசுவான். ஆனா எந்த பக்கம் வீசி எத்தனை தோக்கடிச்சாலும் சரி அத்தனையுமே திரும்பி திரும்பி வந்துகிட்டே இருக்குங்க. ஆக்சுவலா இங்க நூத்துக்கணக்கான வேம்பயர்ஸ் இருக்கும். அத்தனையோட அட்டாக்ஸையும் நம்ம கிரிட்டால ஒரே இடத்துல சமாளிக்க முடியாது. நம்ம கிரிட்டுமே மாத்தி மாத்தி ஓடிக்கிட்டே இருப்பான். ஆனா அவன் ஓட ஓட திரும்பி திரும்பி துரத்தி வந்துகிட்டே இருக்குங்க. இப்ப நம்ம கிரிட்டுக்குமே வேற வழியே இல்லாம ஒரு புது விஷயத்தை யூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுவான். அது என்ன அப்படின்னா ஆக்சுவலா நம்ம கிரிட் பதினஞ்சு லெஜெண்டரியை செஞ்ச உடனே கரெக்டா நம்ம கிரிட்டுக்கு ஒரு கிஃப்ட் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம டேரக்டர் யூனா சொல்லியிருப்பாங்கல்ல, இப்ப அந்த ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணுவான். அதுதான் ஐட்டம் டிரான்ஸ்ஃபர்மேஷன். இப்ப அந்த ஐட்டம் டிரான்ஸ்ஃபர்மேஷனை அந்த பவரேனை தொடர்ந்து காடான்ஸ் இருக்குல்ல அதுல யூஸ் பண்ணுவான். ஆக்சுவலி இந்த ஐட்டம் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பேருக்கு ஏத்த மாதிரியே ஏதாவது இன்னொரு ஒரு ஐட்டமா டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண முடியும். அதுவும் நம்ம கிரிட்டுக்கு தெரிஞ்ச டிசைன்ல மட்டும் தான் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண முடியும். இப்ப அத்தனை வேம்பயர்ஸையும் மொத்தமா சூழ்ந்து இருக்குல்ல, அதுங்க எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் காலி பண்ணும் அப்படின்னா நம்ம கிரிட் இது என்னவா டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்றத ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சிருப்பான். அதுதான் லியஃபல் ஸ்பியர். இப்ப லியஃபல் ஸ்பியரை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி ஒரு பக்கம் லியஃபல் ஸ்பியர், இன்னொரு பக்கம் மியாலர் எல்லாத்தையும் வச்சு அத்தனை ஈஸியா காலி பண்ணிடுவான். அந்த ஏழாவது வேம்பயர் சிட்டியை காலி பண்றது மட்டும் இல்லாம நம்ம கிரிட்டோட லெவல் முன்னூத்தி ஏழுல இருந்து முன்னூத்தி ஒன்பதுக்கு வெறும் ஒரே நாள்ல போயிடும். இப்ப இதை பத்தி தான் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருவாங்க. முக்கியமா சைனால ஒரு ஷோல ஒரு முக்கியமான பிளேயர் இதை பத்தி இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. ஆக்சுவலா இந்த இன்டர்நேஷனல் காம்படிஷனோட பஃப் இருக்கிற காரணத்தினால எல்லா பிளேயர்ஸாலையுமே ஓரளவு சீக்கிரமாவே லெவலப் ஆக முடியும். ஆனா எவ்வளவு சீக்கிரமா லெவலப் ஆனாலும் சரி, ஒரு பிளேயர் முன்னூத்தி ஏழுல இருந்து முன்னூத்தி ஒன்பதுக்கு ஒரே நாள்ல போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒருவேளை நம்ம கிரிட் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ஒரு மனுஷனா தோக்கடிச்சான் அப்படின்னா கண்டிப்பா ஒரு நாள்ல இதை பண்ணி முடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா அவ்வளவு நேரம் எல்லாரோட ஸ்டாமினாவும் தாக்கு பிடிக்காதுல்ல. சோ நம்ம கிரிட் இது ஒரே நாள்ல பண்ணி இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இவர் சொல்லுவாரு. இதை கேட்ட உடனே அந்த ரிப்போர்ட்டரும் கேட்பாங்க, அப்படின்னா நம்ம கிரிட் எதுவும் பக்கை யூஸ் பண்றாரா இல்ல ஏதோ ஹேக் யூஸ் பண்றாரா அப்படின்னு. ஆக்சுவலா மார்பியஸ் அதெல்லாம் அலோவ் பண்ணவே பண்ணாது. சோ மார்பியஸே இதை அலோவ் பண்ணுது அப்படின்னா அப்ப நம்ம கிரிட் இன்னொரு ஒரு பஃபை தான் யூஸ் பண்றாரு அப்படின்னு சொல்லி யோசிப்பான். அதாவது நம்ம கிரிட் ஒரு பெரிய பிளேயர்ல, சோ அவனால கண்டிப்பா இந்த ரெபுடேஷன் ஸ்டோரை ஆக்சஸ் பண்ண முடியும். அந்த ரெபுடேஷன் ஸ்டோர்ல எக்ஸ்பீரியன்ஸ் பஃப் அப்படின்னு சொல்லி ஒன்னு இருக்கும். அதையும் இந்த இன்டர்நேஷனல் காம்படிஷனோட பஃப் இது ரெண்டுத்தையும் ஒன்னா கம்பைன் பண்ணி தான் நம்ம கிரிட் இந்த அளவுக்கு வேக வேகமா லெவலப் ஆக்குறாரு அப்படின்னு அவனுங்க சொல்லுவானுங்க. சோ இது எல்லாமே ஒரு ஒன் டைம் ஷோ மாதிரி. நம்ம கிரிட்டுக்கு அந்த பஃபெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம கிரிட்டோட ஹண்டிங் ஸ்பீடு திரும்பி நார்மலுக்கு வந்துரும். அதுக்கு மேல நம்ம கிரிட்டால அந்த அளவுக்கு வேகமான லெவலப் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே அப்படிதான் யோசிக்கிறாங்க. ஆக்சுவலா ஆரம்பத்துல இருந்தே நம்ம கிரிட்டை எல்லாரும் அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்க. அவனோட ஸ்ட்ரென்த் இந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத யாராலும் ஏத்துக்கவே முடியல. அதுக்கான முக்கியமான காரணம் நம்ம கிரிட் என்ன பண்ணாலும் சரி அது எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு காரணம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆரம்பத்துல இவன் ரொம்ப கிளாஸ் அதிகமா வச்சிருக்கான், இவனோட லெஜெண்டரி கிளாஸ் வச்சிருக்கான், அதனாலதான் இவன் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா மாறான்னு சொன்னானுங்க. அடுத்து இவன் ஓவர் கியர்டா இருக்கான், அதனாலதான் ஸ்ட்ராங்கா மாறான்னு சொன்னானுங்க. அதுக்கடுத்து இவன் ரொம்ப பணக்காரனா இருக்கான், அவன் பணம் நிறைய இருக்கிறதுனால போர்ஷன்ஸ் எல்லாத்தையும் நிறைய வாங்கி அது மூலமா தான் ஸ்ட்ராங்கா மாறான் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அவன் பஃப் இருக்கு, அந்த பஃப்னாலதான் ஸ்ட்ராங்கா மாறான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம கிரிட்டோட பொட்டன்ஷியலை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு எண்ணமே இல்ல. இதெல்லாம் நினைச்சு நம்ம கிரிட் சுத்தமா வருத்தப்பட மாட்டான். நம்ம கிரிட்டை பொறுத்த வரைக்கும் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளவுதான் நம்ம கிரிட்டுக்கு. ஆனா அவனை சுத்தி இருக்கிறவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க. அதுலயும் முக்கியமா அவனோட தங்கச்சி சீகி இருக்கால, அவளுக்கு தன்னோட அண்ணனை ஏன் இந்த மாதிரிலாம் கேவலமா பேசுறாங்க, என்னோட அண்ணனும் நேர்மையா தானே இந்த கேமை விளையாடுறான், ஆனா அதை ஏன் யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவா. டக்குனு அவங்க அண்ணன்காரனை பாப்பாளா, அவன் வருத்தப்பட வேண்டிய ஆளு அவன் பாட்டுக்கு நூடுல்ஸ் எடுத்து முக்கு முக்குன்னு முக்கிக்கிட்டு இருப்பான். அப்பாடியோ இந்த நூடுல்ஸோட டேஸ்ட் எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்னு. ஆனா அவளோட பார்வைக்கு எப்படி தெரியுமா தெரியும், ச்சே என்னோட அண்ணன் ரொம்ப வருத்தப்படுறான் அப்படின்றதுனாலதான் நிறைய சாப்பாடு சாப்பிடுறான், என்னோட அண்ணனுக்கு இவ்வளவு கஷ்டமா, கண்டிப்பா நானும் என்னோட அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி யோசிப்பா. இப்ப டக்குனு அவங்க அண்ணனை பார்த்து, ஓப்பா நானும் உங்க கூட ஹண்ட் பண்றதுக்காக வரேன், நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லுவா. என்ன திடீர்னு, ஆமா உனக்கு தான் எக்ஸாம் இருக்குல்ல, அந்த எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்றதை விட்டுட்டு இந்த வேலை எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கியா, இதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல அப்படின்னு சொல்லுவா. இது கேட்ட உடனே அவளும் சொல்லுவா, இல்ல நீங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்றீங்க, இந்த ஃபேமிலியை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக ரொம்ப கஷ்டப்படுறீங்க, நான் ஆரம்பத்துல படிக்கணும்னு நினைச்சதுக்கான காரணம் நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னா இந்த ஃபேமிலியை பாத்துக்கிறதுக்கு வேற யாராவது இருக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். ஆனா இப்பதான் அப்படி இல்ல இல்ல இப்ப நிலைமை ரொம்ப மாறிடுச்சு, நீங்க தான் நிறைய சம்பாதிக்கிறீங்கல்ல, அதனால மட்டும்தான் இந்த ஃபேமிலி இந்த அளவுக்கு நல்லா இருக்கு. அப்படின்னா நீங்க நல்லா இருந்தா மட்டும்தான் இந்த ஃபேமிலியும் நல்லா இருக்கும், உங்களுக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னா அதுக்காக என்ன ஆனாலும் பரவாயில்ல, நானும் அதை செஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்லுவா. அவனோட தங்கச்சி எதனால இந்த மாதிரிலாம் பேசுறா அப்படின்றது நம்ம கிரிட்டுக்கு புரிய வரல. ஆனா தன்னை நினைச்சு கவலைப்படுறா அப்படின்றது மட்டும் அவனுக்கு புரிய வருது. இப்போ உடனே நம்ம கிரிட்டு சொல்லுவா, உன்னோட ஃபீலிங்ஸ் என்ன அப்படின்றது எனக்கு புரிய வருது, ஆனா நீ இதை நினைச்சா கவலைப்படணும் அவசியமே கிடையாது, நீ இத்தனை நாளா உன்னோட படிப்புல தானே உன்னோட எஃபர்ட்ஸை போட்டிருக்க, இனிமேல் நீ அதிலே போட்டா போதும். ஒருவேளை நீ ஏதாவது எனக்கு நன்றி செலுத்தணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சினா நீ படிப்புல கவனத்தை செலுத்துறீல, அதை இன்னும் அதிகமா செலுத்து, நீ என்னை பத்தி கவலைப்பட தேவையே இல்லை, உனக்கு தேவையானது சரி, இந்த குடும்பத்துக்கு தேவையானது சரி, அது எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். ஆக்சுவலா நம்ம கிரிட் முன்னாடி மாதிரி இல்லாம ரொம்ப ரொம்ப மெச்சூர் ஆயிட்டான். அதனாலதான் இந்த அளவுக்கு பேசுறான். இப்ப நம்ம கிரிட்டும் திரும்பி கேம்குள்ள லாகின் பண்ணி அந்த எட்டாவது வேம்பயர் சிட்டியை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அந்த எட்டாவது வேம்பயர் சிட்டியை ஹண்ட் பண்றதுக்காக வந்திருப்பான். இப்ப அந்த இடத்துக்கு வந்த உடனே முதல்ல பிரகாம பார்த்து சொல்லுவான், ஏண்டா நீ எப்ப அசிமுலேட் பண்ணாலும் ஏதாவது ஒண்ணு உருப்படியா பண்ணவே மாட்டியா, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு மொத்தமா பண்ணி விட்டு போயிடுற, எனக்கு தான் அது பிரச்சனையா வந்து முடியுது. அந்த இன்டர்நேஷனல் காம்படிஷன்ல நீ இப்படிதான் பண்ண, உன்னாலதான் தோத்து போனோம் அப்படின்னு சொல்லுவான். என்னது என்னால தோத்து போனியா? உன்னோட மண்டையில ஒண்ணுமே இல்ல, அதனாலதான் நீ தோத்து போன, கடைசியில பழி எல்லாத்தையும் தூக்கி ஏன் மேல போடுறியா, நான் இருக்கிறதுனால தான் நீ ஒரு சில விஷயங்களை தப்பிக்கவே செய்யற அப்படின்னு சொல்லி இவன் ஒரு பக்கம் பேசுவான். இவனுங்க மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டே போவானுங்க. அப்ப பின்னாடி ஒரு ரெண்டு பீஸ் வேற நடந்து வரும். அதுங்க உடனே சொல்லுங்க, அப்பாடியோ இவ்வளவு பெரிய டெசர்ட்ல கரெக்டா இந்த இடத்துல இவ்வளவு பெரிய ஓட்டை இருக்கா, இதை பார்க்கும்போதே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு. யாருன்னு பார்த்தா நம்ம சிஇஓ அவனோட அந்த ஃப்ரெண்டும். ஆக்சுவலா நம்ம கிட்ட எத்தனையோ தடவை வேணா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான். ஆனா அவன் எத்தனை தடவை சொன்னாலும் சரி, கண்டிப்பா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியே தீருவேன், நான் கண்டிப்பா வந்தே தீருவேன், அட்லீஸ்ட் கொஞ்ச நேரமாவது ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சி தான் அவங்க தங்கச்சி வந்திருக்கும். அவங்க தங்கச்சி கூட சேர்ந்து அந்த ஃப்ரெண்ட் இருக்கால அவனும் தொத்திக்கிட்டே வந்துருவா. அதுலயும் முக்கியமா அவங்க தங்கச்சி அந்த சயின்டிஸ்டோட பவரை காட்டணும் அப்படின்றதுக்காக வந்திருப்பா. இப்ப நம்ம கிட்ட இந்த எட்டாவது வேம்பயர் சிட்டிக்குள்ள போக போறான்ல, இதுல இந்த பேரியாக்கோட குழந்தைங்க யாராவது இருக்காங்களா அப்படின்றது தெரியல. சோ எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்க போகுது அப்படின்றது தெரியல. இவங்க தங்கச்சிங்க அந்த உங்க ரெண்டு பேரையும் காப்பாத்தணும் அப்படின்னா நம்ம கிரிட் இன்னும் அதிகமான முயற்சியை போடணும். சோ நம்ம கிரிட் எப்படி இதை சமாளிக்க போறோம் அப்படின்றத அடுத்த ஒரு சாப்டர்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.